Hi everybody, 1960ல் இருந்து 2024 வரை வசூலில் உச்சம் தொட்ட படங்களின் பட்டியல் வெளியாயிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. தமிழ் சினிமா வரலாற்றுல வசூலில் உச்சம் தொட்ட படங்களுடைய லிஸ்ட் வெளியாயிருக்கு. ரொம்பவும் கம்மியான படங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு 10 வருஷத்துலையும் எந்தெந்த படங்கள் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்றத ஒரு ரத்தன சுருக்கமாக பார்க்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் வெறித்தனமான வேட்டையாடிக்கிட்டு இருக்கு, வசூல் வேட்டை அப்படின்னு தெரியும். 1960ல பார்த்தீங்கன்னா அடிமை பெண், இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம். இது ஒரு காவியம் அப்படின்னு சொல்லலாம். வசூல்ல சக்கப்போடு போட்டு வசூலின் உச்சமாக 1960ல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1970ல நம்ம நடிகர் திலகம் செவ்வாழையர் சிவாஜி கணேசன் நடிப்புல வெளிவந்த திரிசூலம், இது அற்புதமான காவியம் அப்படின்னு மக்களால் கொண்டாடப்பட்டு வசூலின் உச்சமாக கருதப்பட்டது. அதுக்கப்புறம் 1980ல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ராஜாதி ராஜா, இந்த படத்துடைய வசூல் எப்படின்னா இந்தி படம் தான் பெரிய அளவுல வசூல் வேட்டை நடத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த அந்த பொய்யான பிம்பத்தை ஒடிச்சு எறிஞ்சு தமிழ் படமும் அதற்கு நிகரானது அப்படின்னு நம்ம இந்திய திரையுலகுக்கு கொண்டு சென்றவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சோலே அந்த படம் தான் அதிக வசூல் செய்தது அப்படின்ற ஒரு பெரிய பிம்பம் இருந்தது. அந்த பிம்பத்தை அடிச்சு துவம்சம் பண்ணி நான் தாண்டா கிங்கு, ராஜாதி ராஜாடா அப்படின்னு நிரூபிச்ச படம் தான் ராஜாதி ராஜா. 1990 படையப்பா. படையப்பா பத்தி சொல்லணும்னா பட்டைய கிளப்புனா அப்பா அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தினாரு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பாவுக்கு வந்த கூட்டம் போல எந்த ஒரு படத்துக்கும் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப இருக்கிற கேஜிஎஃப் இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், எந்த ஒரு படத்துக்கும் அவ்வளோ ஒரு ஆடியன்ஸ் வரல அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா தலைவருடைய அந்த படையப்பா படத்துக்கு எல்லாம் வண்டி கட்டிட்டு போவாங்களாம். அதாவது மாட்டு வண்டி, அப்படிலாம் மாட்டு வண்டி கட்டிட்டு வந்து படம் பார்ப்பாங்களாம். அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, 2000ல பாத்தீங்கன்னா எந்திரன், எந்திரன் சொல்லவே தேவையில்ல. அப்படி ஒரு அற்புதங்களை இந்திய சினிமா வரலாற்றில ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய படம். அதாவது 375 கோடி வசூல் பண்ண தமிழ் படம், இந்திய படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2010ல 2.0 ஒரு அற்புதமான இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 2020ல பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர், இந்த படத்துடைய வசூலை எந்த படமும் நெருங்க முடியல அப்படின்றத வரலாறு. தலைவருடைய படங்கள் கூட இன்னமும் நெருங்க முடியல அப்படின்றது வரலாறா இருக்கு. கண்டிப்பா தலைவருடைய வசூலை தலைவர் தான் முறியடிப்பார் அப்படின்றதும் வரலாறு. இப்போ இந்த படத்துடைய வசூலை யார் முறியடிப்பா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எகிரி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தலைவருடைய கூலி என்ற ஒரு படம் வந்துகிட்டு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 60% படம் பினிஷ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய பிசினஸ் பாத்தீங்கன்னா விண்ணை முட்டிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தெலுங்கு ரைட்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா 40 கோடி கிட்ட கேட்டிருக்காங்களா இன்னமும். ஏன்னா தலைவருக்கு ஆந்திராவில தமிழ்நாட்டுல எப்படியோ அதுக்கு நிகரா தான் அங்க வசூல் வேட்டை நடத்தும். ஏன்னா 100 கோடிக்கு மேல எல்லாம் வசூல் வேட்டை நடத்திருக்காரு அப்படின்றது வரலாறு. அதனால 40 கோடி நடத்து அவங்களுக்கு சர்வ சாதாரணம். இந்த படத்துக்கு பெரிய ஹைப்பு. ஏன்னா இங்க லோகேஷ் கனகராஜ், அது மட்டும் இல்லைங்க இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அது மட்டும் இல்லைங்க அங்க நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல. ஆந்திராவில பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா, இது போல முக்கியமான பிரபலங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா சத்யராஜ் நம்ம தலைவர் கூட நடிக்கிறாரு ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம். அதாவது அவரு தலைவர் கூட நடிச்சு நல்ல பேர் பெற்ற படம் அப்படின்னாக்கா மிஸ்டர் பாரத். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் நடிச்ச படங்கள்ல மிஸ்டர் பாரத் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருப்போம். ஆனா இந்த இன்டர்வியூல அந்த இன்டர்வியூ பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதுல தலைவரை பத்தி நிறைய பேசியிருக்காருங்க. அதுல அவர் நடிச்ச படங்கள்லாம் சொல்லியிருக்காரு. மிஸ்டர் பாரத் மட்டும் நான் நடிக்கல, நான் மகான் அல்ல, நான் சிவப்பு மனிதன், மிஸ்டர் பாரத், ஊர்காவலன், ஸ்ரீ ராகவேந்திரா, இது போல ஒரு 6-7 படங்கள்ல அவர் சொல்றாரு கட கட கடன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப கூலி படத்திலையும் நடிச்சிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். தலைவர் கூட நடிச்சு ரொம்ப பிரபலமானது மிஸ்டர் பாரத் தான், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ கூலி அதை விட பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் தலைவரை பத்தி பேசக்குள்ள என்னைக்கு நான் மிஸ்டர் பாரத்ல பார்த்தனோ அன்னைக்கு பார்த்த அதே சூப்பர் ஸ்டார் அதே ரஜினிகாந்த் இன்னமும் ஒரு பர்சன்டேஜ் கூட மாறல அப்படின்னு சொல்றாரு. ஷார்ட் ரெட்டின்னு சொன்ன உடனே இதோ வந்துட்டேன் அப்படின்னு அவளை அந்த ஸ்பீடா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் அந்த ஸ்டைல் மாறவே இல்லை அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. அதை இணைக்கிற பாருங்க, இதை இணைச்சிருக்கு பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஸ்டைலாகவே இருக்கிற ஆள் அவர் தான் அப்படின்னும், கூலி ஷூட்டிங்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை பார்க்கும்போது மிஸ்டர் பாரத் படத்தில் பார்ப்பது போலே எப்படி வேகமாக இருப்பாரோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்காரு. ஷாட் ரெடின்னு சொன்ன எந்த ஸ்பீட்ல எந்திரிச்சு போவாரோ இப்பவும் அதே ஸ்பீடா தான் இருக்காரு. அவருக்கு அது அப்படியே பழகிடுச்சு. ஆன் ஸ்கிரீன்ல எப்படியோ அப்படிதான் ஆஃப் ஸ்கிரீன்லயும் இருப்பாரு. ஒரு மனிதன் ஸ்டைலாகவே நடிக்கிற பார்த்திருக்கலாம், ஸ்டைலாகவே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தான் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பத்தி ஷூட்டிங் பார்ட்ல என்ன நடந்தது அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நாங்க முக்கியமான தகவல்களை வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு நாங்க அதுல கையெழுத்து போட்டிருக்கோம். அதனால நாங்க வெளிப்படுத்தக்கூடாது. இருந்தாலும் நானும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் திருப்பி இணைந்து நடிக்கக்குள்ள எங்களுக்கு பழைய அந்த மலரும் நினைவுகள்லாம் வந்திருக்கு. நிறைய விஷயங்களை நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அது சினிமாவா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எல்லாத்த பத்தியும் நாங்க கலந்து ஆலோசிக்கிறோம். முக்கியமா ஹெல்த்தை பத்தி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்களாம். நீங்க என்ன பண்றீங்க ஹெல்த்துக்கு, நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிறாங்களாம். இது மாதிரி நிறைய விஷயங்களை சத்யராஜ் அவர்கள் பகிர்ந்திருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. யாராவது வேணும்னா போய் பாருங்க. கண்டிப்பா அற்புதமான ஒரு வீடியோ. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை எப்படியெல்லாம் பொறாம பொச்சிரிப்புல நிறைய பேர் பொங்குனாங்க. இருந்தாலும் இப்ப எல்லாருமே தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. கண்டிப்பா மறப்போம், மன்னிப்போம். ஏன்னா தலைவர் வழியில் என்றும் நாம் தலைவரை விமர்சிக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கிறோம். ஏன்னா உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையை ஒழிய அவங்க நமக்கு பகையாளி கிடையாது. அதனால தலைவர் அவங்கள மன்னிக்கும் பொழுது நாம் மன்னித்தே ஆக வேண்டும். ஏன்னா தலைவர் வழியில தான் நாம கண்டிப்பா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத மறந்துடக்கூடாது. இருந்தாலும் கொஞ்சம் வலி இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் வேற என்ன பண்ணுறது? தலைவரின் ரசிகர்களுக்கு என்னென்ன கொடுமைகளை அனுபவிக்க வேண்டும். இன்னும் காக்கா போய் மன்னிப்பு கேட்டுச்சுன்னா அதோட ஒரு கொடுமை நம்ம வாழ்க்கையில கிடையாது எதுவும் அப்படின்றது மட்டும் உண்மை. கண்டிப்பா தலைவர் அவரும் வரேன்னு சொன்னா கண்டிப்பா கூப்பிட்டு மன்னிக்க தான் செய்வாரு. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ தலைவருடைய படங்கள் கூலி, ஜெயிலர் 2 இந்த ரெண்டு படங்களும் இந்த லிஸ்ட்ல அடங்குமா அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.